சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இந்த ஷோல 4 நாட்கள்ல ஆரியன் படம் உலக அளவுல செய்துள்ள வசூலை குறித்து தான் பார்க்க போறோம். த்ரில்லர் கதைக்களத்துல உருவாகி வெளிவரும் படங்களுக்கு எப்பவுமே மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும். அதுவும் ஒரு நம்பிக்கையான ஹீரோ நடித்திருந்தால் சொல்லவே தேவையில்லைங்க, கண்டிப்பா மக்கள் போய் பார்ப்பாங்க. அப்படி ஒரு ஹீரோவாக ரசிகர்களால பார்க்கப்படும் VishnuVishal நடிப்புல கடந்த வாரம் வெளிவந்த திரைப்படம் தான் ஆரியன். இப்படத்தை இயக்குனர் பிரவீன் கே இயக்க ரத்தா ஸ்ரீநாத், செல்வராகவன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்கள் நடித்திருந்தாங்க. இது வரைக்கும் இப்படம் 4 நாட்கள்ல வெற்றிகரமா பாக்ஸ் ஆபீஸை கடந்திருக்கு. இந்த நிலையில 4 நாட்கள்ல இப்படம் உலகளவுல 5 கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. இது பாக்ஸ் ஆபீஸ்ல இப்படத்திற்கு இதுவரை கிடைத்துள்ள டீசென்டான வசூலா பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படம் வருகிற நாட்கள்ல எவ்வளவு வசூல் பண்ணுது அப்படிங்கிறத. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.